வணக்கம், நான் தகவல் உழவன். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு தமிழ்நாடு அரசு நம்மளுக்கு செஞ்சதுனால நம்ம என்ன பலன் பெற்றோம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். இதில் வந்து இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் பன்னாட்டு அளவில் என்ன மாற்றங்கள் இருந்ததை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 5 நிமிடம் இது பார்ப்போம். முதல்ல இந்த இணைப்பு வழியாக போனீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் பொதுவாக வந்து பெருசுபடுத்தி காமிக்கிறத விக்கிபீடியாங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் உண்மையாலுமே நிறைய திட்டங்கள் இருக்குது விக்கிக்குள்ளார. இது ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த இணைப்பு வழியாக போங்க. போயிட்டு இது மேலே சுட்டியை வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த இணைப்பெல்லாம் தரும். சரிங்களா? இந்த இணைப்பு வழியாக நீங்கள் அழுத்துனீங்கன்னா அந்த பக்கம் திறக்கும். இதில் நம்ம விக்கி மூலம் மட்டும் பார்ப்போம். விக்ஷனரிங்கிறது இந்திய அளவில் முதல்ல இருக்குது. விக்கி டிக்ஷனரி தான் விக்ஷனரிங்கிறது. இப்போ விக்கி மூலம் வந்துட்டோம் நம்ம. விக்கி மூலத்துலேயும் இந்திய அளவில் தமிழ் தான் முன்னணியில் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது. எடுத்துக்காட்டாக அது ஒப்பிட்டு பார்ப்போம். இப்போ இது வந்து இந்தியாவில் இருக்க மொழிகள் மட்டும் இருக்கக்கூடிய விக்கி மூலம். விக்கி மூலம்னா விக்கி லைப்ரரின்னு வச்சுக்கிங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ங்கிறது ஒரு பட ஆவணம், புக்கை படம் எடுத்து வச்சுருக்கிறது. அதை வந்து எழுத்து ஆவணமாக மாற்றும் போது ஆய்வுகள்லாம் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது ஏறத்தாழ எந்த ஒரு பயனர்களுடைய தன்னார்வ பங்களிப்புனால, அவங்க உழைப்புனால ஏறத்தாழ 1,75,000 பக்கங்கள் வந்து நம்ம எழுத்தாவணமாக மாற்றிட்டோம். இந்திய அளவில் நம்ம தான் முதலிடம் இருக்கோம். நம்மளுக்கு முன்னாலே பல திட்டங்கள் வந்து தெலுங்கு மொழியில், இப்போ டிஇனா தெலுங்கு, டிஏனா தமிழ். தெலுங்குக்காரங்க வந்து அவங்க வந்து பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இதில் வந்து இந்த நிலைமைக்கு வந்தாங்க. நம்மளை அவங்கள பார்த்தா தொடங்கணும் அதை. ஆனால் அவங்களுக்கு முன்னால் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். சரி, தமிழ்நாடு அரசு என்ன 4 வழியில் போட்டது, அந்த என்ன அது வந்து உங்களுக்கு பலன் வந்ததுன்னா நாட்டுடைமை நூல்கள் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த நாட்டுடைமை நூல் அறிவிப்பை அது தமிழ் வளர்ச்சித்துறை பண்ணுறாங்க. இது தமிழ் வளர்ச்சித்துறையுடைய தளம். இதில் அப்படியே வாங்க, ஆவணங்கள் வாங்க. ஆவணங்களை வந்தீங்கன்னா நாட்டுடைமை நூல்கள்னு இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னா அந்த பக்கத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன இது வரைக்கும் வந்ததுங்கிறத அவர் அருமையாக அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த பக்கத்தில் எத்தனை நூல் செஞ்சுருக்காங்க என்ன அப்படிங்கிறது, எத்தனை ஆசிரியருக்கு நாட்டுடைமை பண்ணியிருக்கோம், எவ்வளோ பணம் செலவு பண்ணதுன்னு. இது மிக அருமையான ஒரு திட்டம். என்னுடைய வழிகாட்டி வந்து ஒருத்தர் வந்து இஸ்ரேல்காரர், இன்னொருத்தர் வந்து ஃப்ரெஞ்சுக்காரர். ஃப்ரெஞ்சு அவருக்கார் சொன்னார், இது யூரோப்பில், அதாவது அவர் வந்து ஃப்ரான்ஸ் இல்லையா, அதனால் யூரோப்புன்னு தான் சொல்லுவாங்க அவங்க. ஐரோப்பாவிலையும் அமெரிக்காவிலையும் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. எப்படி ஒரு அரசு வந்து காப்பிரைட்டை வாங்கிட்டு அதை வந்து பொது ஆவணமாக தராங்க, காப்புரிமை இல்லாத தராங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க வந்து கிரியேட்டிவ் காமன்ஸ் லைசன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது ஒரு சீனா காப்பிரைட்டு, 2 சீனா கிரியேட்டிவ் காமன்ஸ் லைசன்ஸ். சரிங்களா? சரி, இப்போ அரசு வெளியிட்டா இது சம்மந்தமாக அரசு ஆணை வெளியிட்டிருப்பாங்கள்ல, அதெல்லாம் எங்கே இருக்குன்னு நிறைய பேர்த்துக்கு நம்மளுக்கு தெரியாது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு 2-3 வருஷம் உழைப்பில் வந்து இந்த இடத்துல நான் நினச்சிருக்கேன். இது முதல் பக்கம் வாங்க, கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பட்டியல் இருக்கும், தமிழ்நாடு தமிழ் விக்கி மூலம் பெற்ற உரிமை ஆவணங்கள். இது நிறையா இருக்குது. இதில் இந்த நாட்டுடைமை நூல் மட்டும் நான் இதில் தொகுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அது அரசு ஆவணங்கள் வாங்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. சரிங்களா? அது அரசு தளத்திலே இதே இடத்துல இருந்ததுன்னா நம்மளுக்கு எளிமையாக வந்து நம்ம வந்து அது பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இது பாருங்கள், தமிழ் பல்கலைக்கழகம் வந்து ஒரு ஆணை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா இதில் இந்த வழியாக போனால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே முதல் பக்க இணைப்பில் இருக்குது. இந்த ஆவணத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா நீக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இந்த பாருங்கள், இந்த ஆவணம் வந்து 2016ஆம் ஆண்டு உறைவிட விக்கிபீடியா விக்கிமீடியன் ரெசிடென்ஸ்னு உலகம் பூரா விக்கிமீடியா அறக்கட்டளை வந்து பண்ணுது. அதில் வந்து எனக்கு வந்து ஒரு மதிப்பூதியம் கொடுத்து என்னை அனுப்புனாங்க. நானும் மூர்த்தியெலாம் போனோம். அதில் பின்னால் ஒரு 4-5 பேர் உதவுனாங்க. சரி, அந்த ஆவணத்தை நான் 2014 ஏற்றணும். புதுசாக வந்தவங்களுக்கு அது தெரியல. ஏன்னா அவங்க வந்து வேறு நாட்டில் இருக்காங்க இல்லையா. அவங்க வந்து எப்போவுமே இன்டர்நேஷ்னல் இது பன்னாட்டு சட்டத்தை வந்து காப்புரிமை சட்டத்தை பாதுகாக்கிற அமைப்பு அது. எளிமையாக சொல்கிறேன், விஆர்டி அப்படிம்பாங்க. முன்ன வந்து ஓடிஆர்எஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி, இதை வந்து திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, நீக்க, இது வந்து இது தமிழ்நாடு அரசு தான் தந்துதா, அதை வந்து நாங்கள் வந்து நீக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த டிஸ்கஷனில் வந்து அதை வந்து பேசி அதை வந்து இதை வந்து பாருங்கள், இப்போ தான் ஜூலை 2025ஆம் ஆண்டு கெப்டு, அதாவது உரையாடலுக்கு பிறகு அதை வந்து ஆமாம் இது உண்மையான தமிழ்நாடு அரசு தான் கொடுத்தது அந்த ஆவணம் அப்படிங்கிற அடிப்படையில் அதை முடிவெடுத்தாங்க. அப்போ ஏன் இது மாதிரி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி தமிழ்நாடுடைய ஆவணங்கள் எல்லாத்தையுமே நம்ம அரசு தளத்திலே வெளியிட்டுட்டோம்னு வச்சுக்கிங்களேன். இது மாதிரி பட்டியல் போட்டு இங்கே இருக்கிற மாதிரி வெளியிட்டுட்டாங்கன்னா அது வந்து ஒரு முக்கியமான சான்றாக ஆகிடும். அப்போ நம்ம நாட்டு மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லாமல் தமிழ் ஆவணங்களை யாருமே அழிக்க முடியாது. அதை வந்து நம்ம முடிவெடுக்கணும்னு நான் வந்து அரசுக்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி.